இன்றைக்கி நம்ம எண்ணாகமம் 22, 23 இந்த புஸ்தகங்களை தியானிக்க போகிறோம். மெயினாக நம்ம பார்க்குறது என்னென்னா, பிலேயாம் என்கிற ஒரு குறி சொல்லுகிறவன், அவன் என்ன செய்கிறான், இஸ்ரவேலரை சபிக்கும்படி அவன் கூலி பொருத்திப்பட்டு ஒரு பாலாக் என்கிற ஒரு மோவாபிய ராஜா ஒருத்தன் அவனுக்கு பணம் கொடுத்து நீ இஸ்ரவேலை சபி என்று சொல்லி அவனை கூப்பிடுறான். அப்போ இந்த பிலேயாமுடைய வேலையே என்னென்னா, அவன் ஒரு டிவினேஷன் பண்ணக்கூடியவன்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரவாதம் பண்ணக்கூடியவங்க அல்லது இந்த விச்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு டைப் ஆஃப் பீப்புள், அந்த கேட்டகரியை சேர்ந்தவன் இவன். இவனை அழைத்து இவன் என்ன செய்கிறான், இந்த பாலாக்குங்கிறவன் இஸ்ரவேலரை எப்படியாவது சபிச்சிட்டோம்னா அவங்க கிட்டேருந்து தப்பிச்சிடலாம், ஏன்னா அவங்க எப்படியும் நம்மை வெற்றி கொண்டு விடுவாங்க, நம்முடைய சத்துருக்கள் அவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வேண்டி இவனை என்ன செய்கிறான், கூலி பொருத்தி இவனை அழைத்து கொண்டு வர்றான். இவனும் அதை மாதிரி செய்கிறவன் தான். இந்த பிலேயாம்ங்கிறவன் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடியவன் தான், மந்திரவாதம் பண்ணுறவன். ஆனால் இந்த இடத்துல அவனால் அதை செய்ய முடியல. 3 முறை அவன் முயற்சி செய்கிறான், 3 இடங்களில் முயற்சி செய்கிறான். ஆனால் அந்த 3 முறையும் 3 இடத்துலையும் கர்த்தர் அவன் இஸ்ரவேலரை சபிக்காதபடி அவனை ஆசீர்வதிக்கும்படி செய்கிறார். எதிரியின் வாயிலிருந்தே ஆசீர்வாதமான வார்த்தைகளை கர்த்தர் அருளி செய்து எப்படி தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். இதை நம்ம வாசிக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகளை கை கொண்டு அவரது வழிகளில் நடப்போமாகில் சத்துருவால நம்மை சபிக்கவும் முடியாது, நம்ம வாழ்க்கையில மந்திரவாதம் பண்ணவும் முடியாது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஸோ இதை நம்ம தியானிப்போம். அதே நேரத்தில் கடைசி பகுதியில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த மாதிரி மந்திரவாதம் மாயத்தினால செய்ய முடியாத ஒன்றை தந்திரத்தினால சத்துரு செய்துகிறான். அப்போது இந்த தந்திரம் அப்படிங்கிறது இது நம்ம விசுவாசிகளாகிய நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். எப்படி சத்துரு தந்திரமாக நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருவாங்கிறதையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போந்தான் நம்ம இப்படிப்பட்ட தந்திரத்திலிருந்து நம்ம காத்துக்கொள்ள முடியும். சரி, இப்போது முதல்ல நம்ம எண்ணாகமம் 22லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு இடம், முதல் இடம் எங்கே வச்சு அவங்கள சபிக்கும்படி சொல்கிறான்னா, அந்த இடத்துக்கு பேர் பாமோத் பால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது அவனுடைய இந்த பாலாக் இருக்கிறான் பாருங்க, அந்த பாலாக் என்கிற மோவாபிய ராஜா அவன் யாரை வழிபடுகிறான் என்றால் பாகால் என்கிற தெய்வத்தை அவன் வழிபடுகிறான். அந்த பாகாலுக்கு அவன் அந்த பேரில் ஒரு உயர்ந்த சிகரம் ஒன்று இருக்குது. இப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம பாகால் உடைய மலையிலிருந்து எளிமையாக சபிச்சிடலாம், ஏன்னா நம்ம தேவன் பெரியவன்னு அவன் நினைக்கிறான். அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜாக அவனை கூட்டி கொண்டு போய் செய்ய சொல்லி சொல்கிறான். அப்படி செய்யும்போது என்ன நடக்குது, அங்கே போகிறான் பிலேயாம், அங்கேருந்து அந்த பார்க்குறான், இஸ்ரவேலுடைய பாளையத்தை பார்க்குறான். பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன செய்கிறான், பிலேயாம் பாலாக்கை பார்த்து சொல்கிறான், நீ எனக்கு ஒரு 7 பலிபீடத்தை கட்டு, அதில் 7 காளை மாட்டை பலி கொடுக்கணும், அதே மாதிரி 7 ஆட்டுக்கடாக்களையும் நீ ஆயத்தம் பண்ணி வை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது இது ஒரு மெத்தடு பாருங்கள். அந்த மந்திரவாதம் பண்ணுறவங்களுக்கு அவங்களும் என்ன செய்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு எப்படி பலிபீடத்தை கட்டி அங்கே கடாக்களையும் காளைகளையும் பலியாக கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சாத்தான ஒரு கவுண்டர் ஃபீட் மெத்தட் ஒன்று வச்சுருக்கான் பாருங்க. எப்படி கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட முறைமை மாதிரியே இருக்குது. ஆனால் இது வித்தியாசம். இங்கே என்னன்னா 7 பலிபீடம் கட்டுறான், ஆனால் கர்த்தருக்கு எத்தனை பலிபீடம்? ஒரே ஒரு பலிபீடம் தான் உண்டு. அப்போ என்ன, இவங்க அநேக தேவர்களை வழிபடுகிறவர்கள் என்பதை காணுகிறோம். அப்போ என்ன, தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு, ஆனால் கிறிஸ்து என்கிற ஒரே தேவன் நமக்கு உண்டு என்று வாசிக்கிறோமே, அந்த வார்த்தை இதுதான். இப்போ இவன் இந்த 7 பலிபீடத்தை கட்டி அதில் வந்து 7 கடாக்களை வந்து பலியிடுகிறான். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது பாருங்க. தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, நான் 7 பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான். கர்த்தர் பிலேயாமின் வாயிலே வாக்கு அருளி, நீ பாகாலிடத்தில் திரும்ப போய் இவ்விதமாய் சொல்லக் கடவாய் என்றார். ஸோ அவன் நினச்சிக்கிட்டான், என்ன நினைக்கிறான் இவன் பிலேயாம், நம்ம தான் ஆண்டவருக்குன்னு இவ்வளோ பெருசாக பலி கொடுத்துட்டோமே, இப்போ நம்ம பேச்சை அவர் கேட்டு தானே ஆகணும். அவன் என்ன நினைக்கிறான், பணம் கொடுத்து தேவனுடைய ஈவை சம்பாதித்து கொள்ள முடியும்னு நினைக்கிற மாதிரி அவனுடைய நினைவு என்ன, நான் தான் பலி கொடுத்துட்டேன்ல, 7 கடாக்களை செஞ்சுட்டேன்ல, இப்போ நான் கேட்குறத அவர் கொடுத்து தானே ஆகணும். அப்போ தான் கேட்குறதை கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அவனுடைய பக்தி வழிபாடு அப்படி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் என்ன பலியிட்டான், தேவர்கள் காட்ஸ் ஸ்மால் ஜி, அதுகளுக்கு பலி கொடுத்தா அது அந்த மாதிரி செய்யும், அது என்ன உலகத்தின் ஆவி. ஆனால் வந்திருக்கிறது தேவ ஆவியானவர். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் சொல்கிறபடி போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்புகிறாரு. இப்போ அவன் வந்து என்ன சொல்கிறான் பாருங்க, 7ஆம் வசனத்தில், அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலையிலிருந்து வளைத்து சபிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டான். ஆனால் தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? ஸோ இது கூடாத காரியம்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு கன்மலை உச்சியிலிருந்து அவன் கண்டு குன்றுகளை நோக்கி பார்க்கிறேன், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியாய் வாசமாய் இருப்பார்கள். யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல இருப்பதாக என்றான். அப்போ அவனால் சபிக்க முடியலை, ஏன்னா கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்திருக்கிறாங்க, அதனால் நான் சபிக்க முடியாது என்று சொல்லி அவன் முடித்து விட்டான். ஸோ முதலாவது இடத்துல வெற்றி பெற முடியலை. இப்போ அவனை பாலாக் என்ன செய்கிறான், நீ ரெண்டாவது ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நீ பாரு, ஒருவேளை அங்கிருந்து நீ வந்து அவங்கள சபிச்சிருவேன்னு சொல்லி ரெண்டாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறான். அவன் கூட்டு போகிற அந்த ரெண்டாவது இடத்துக்கு பேர் என்ன? சோபீமின் வயல், பிஸ்காவின் சிகரம் என்கிற ஒரு பகுதி. அதுக்கு வந்து போட்டிருக்கு the field of ஜோஃபிம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து என்னென்னா ஒரு விதமாக ஒரு இடத்த வந்து உளவு பார்க்குற மாதிரியான ஒரு மீனிங்கில் வருது இந்த இடத்த குறித்து. அங்கே இருந்து பார்த்து நீ வந்து சபிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறான். அப்போது அதே மாதிரி பிலேயாம் என்ன செய்கிறான், ஒரு 7 பலிபீடத்தை கட்டு, ஒரு 7 கடாக்களை கொண்டு வா, ஒரு 7 ஆடுகளை கொண்டா, 7 காளைகளை கொண்டா, அதே மாதிரி பலியிடு அப்படின்னு சொல்லி பாலாக்குக்கு சொல்கிறான். பலியெல்லாம் செலுத்தி முடிச்சுட்டு இங்கே போய் என்ன சொல்கிறான், நான் போய் கர்த்தரை சந்திச்சுட்டு வர்றேன், நீ இங்கே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போகிறான். போன பிறகு பாருங்க, கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் வாயில் வசனத்தை அருளி, நீ பாலாக்கு இடத்துல போய் இந்த மாதிரி சொல்ல கடவாய் என்று சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனு புத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று சொல்றார். இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தை ஈவன் தேவனை அறியாத ஒரு மனுஷன் இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனுடைய வாயில கூட அருளப்படுகிறது. ஆனால் அருளிய வார்த்தை தேவனுடையது என்பதை தெளிவாக இங்கே பார்க்குறோம். அந்த வசனத்தில் எங்கே பார்க்குறோம், இந்த போட்டிருக்கு, கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் வாயிலே வசனத்தை அருளி. அப்போ இங்கே சொல்லப்பட்ட இந்த வார்த்தை டிவைன், தேவனிடத்துலேருந்து வந்தது தான். ஆனால் இதை வந்து நம்ம இதை எப்படி பார்க்கலாம்னா, தேவன் சொல்கிறாரு, காட் will never லை, தேவன் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். அதே மாதிரி தேவன் மனம் மாறுவதும் இல்லை. மனுஷன் வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசை மாற்றிக்கிடுவான். அவனுக்கு எது ஆதாயம்னு படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் சேஞ்ச் ஆகிக்கிடுவான். ஆனால் God will not be like that என்பதை தெளிவுபடுத்திட்டார். சொல்லிட்டு அவர் வாக்குத்தத்தம் பண்ணுனா அதை நிறைவேற்றுவார் என்பதையும் அவனுக்கு சொல்லிட்டார். சொன்ன பிறகு அடுத்தல, நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது என்று சொல்லிட்டு அடுத்து பாருங்க ஒன்று சொல்கிறான், அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இப்போ ரெண்டாவது முறை சபிக்க முயற்சி செய்த இடத்துல அவனால் ஏன் சபிக்க முடியல? ஒருவேளை இடம் சரியில்லையா, அவன் பலி கொடுத்த மெத்தடு சரியில்லையான்னா அது ரெண்டுமே கர்த்தருக்கு ஏற்ற விஷயம் கிடையாதுங்கிறத பார்க்குறோம். ஆனால் கர்த்தர் எதை பார்க்குறாரு தெரியுமா? யாக்கோபுல அவர் அக்கிரமம் இருக்குதான்னு பார்க்குறாரு. ஒரு அக்கிரமத்தையும் அவர் காணவில்லை. அவங்களிடத்துல ஒரு குற்றத்தையும் அவர் பார்க்கவில்லை. இப்போ என்ன செய்கிறாரு? அவங்க மத்தியிலே வாசமாக இருக்கிறாரு. ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது இஸ்ரவேலுக்கு ஏற்படக்கூடிய தகுதி என்ன தெரியுமா? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு விரோதமான ஒரு மந்திரவாதமும் கிடையாது. அவங்களுக்கு எதிராக யாரும் குறி சொல்லவும் முடியாது என்பதை பார்க்கிறோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான போதகர் வந்து சொல்லும்போது சொன்னார், அவருடைய சாட்சியில் அவர் தன்னுடைய பெயரையே மந்திரவாதம் பண்ணக்கூடிய ஒருத்தனிடத்துல கொண்டு போய், அவர் ஒரு கர்த்தரை குறித்து உற்சாகமாக போதிக்கிற ஒரு அருமையான சகோதரன், அவர் தன்னுடைய பெயரை எழுதி கொடுக்குறாரு. யாரோ ஒருத்தனுக்கு கொடுக்கறது மாதிரி ஒரு பெரிய மந்திரவாதம் பண்ண இடத்துல கொடுத்து இந்த பெயருக்கு வந்து நீ செய் என்று சொல்லும் பொழுது அவன் சொன்னானா, இதை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு, இது நீங்களான்னு கேட்டான். அடுத்த நிமிஷம் இது நீங்களான்னு கேட்டுட்டு, இந்த பேருக்கு என்னால் செய்ய முடியாது, ஏன், ஒரு பெரிய வெளிச்சத்தை நான் பார்க்குறேன் என்று சொல்லி. அப்போது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தேவனிடத்துல உண்மையும் உத்தம ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நமக்கு விரோதமான எந்த மந்திரவாதமும் குறி சொல்லுதலும் வேலை செய்யாது என்பதை தெளிவாக பார்க்கிறோம். அப்போது இதிலிருந்து நம்ம ரெண்டாவது இடத்துல நடந்ததை பார்க்குறோம். கடைசியில் சொல்கிறாரு, ஒரு துஷ்ட சிங்கம் போல என் ஜனங்கள் எழும்புவாங்க, அவங்க நிமிர்ந்து நிற்பாங்க, அவங்க இரையை பிடித்து பட்சித்து வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்க மட்டும் படுத்துக் கொள்வதில்லை. அப்போ என்ன அர்த்தம்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் நின்னாலும் அவன் என்ன செய்யப்படுவான்? வெற்றி கொள்ளப்படுவான். கர்த்தராலே இது வரும் காரியம். ஸோ இதுதான் நமக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்குத்தத்தம். என்ன? கர்த்தருடைய பார்வையில் நம்ம உண்மையானதை செய்து அவருடைய கற்பனைகளின் நடக்கும் பொழுது முழு பாதுகாப்பு கொடுக்குறாரு, ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு, ப்ராவிடன்ஸ் அவருடையது. அதே நேரத்தில் நமக்கு எதிராக புறப்பட்டு வரக்கூடிய சத்துருவை அவர் எதிர்பட்டு ஓடும்படி செய்வார். இவைகளெல்லாம் தேவனால் வரும் காரியம். மூணாவதாக அடுத்தால என்ன பண்ணுறான்? பாலாக்கு ஒரு முயற்சி பண்ணுறான். இன்னொரு இடத்துக்கு வான்னு சொல்லி கடைசியாக மூணாவது இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அந்த இடத்துக்கு பேர் பேயோரின் கொடுமுடி, பியோர் என்று சொல்லக்கூடியது. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பாகால் வழிபாடு சம்பந்தப்பட்ட இடங்கள் தான். அங்கே கொண்டு போய் அவங்கள நோக்கி ஜெபிக்க சொல்கிறான், சபிக்க சொல்கிறான். அப்போ என்ன நடக்குது? அவனை எஷிமோனுக்கு எதிரே இருக்கிற பேயோரின் கொடுமுடிக்கு அழைத்து கொண்டு போனான். அங்கே பிலேயாம் பாலாகை நோக்கி, இங்கே எனக்கு 7 பலிபீடங்களை கட்டு, 7 கலாக்கள் 7 ஆடுகளை ஆயத்தம் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி ஆயத்தம் பண்ணி பலி கொடுக்குறான். பலி கொடுத்த பிறகு 24ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. அப்போ ஒவ்வொரு முறையும் இவன் என்ன நினச்சிக்கிட்டான்னா, இதுக்கு முன்னாடி அவன் எத்தனையோ பேரை சபித்திருக்க வேண்டும் இல்லைங்களா? அதனால தானே அவனுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. இல்லைன்னா எதுக்கு பாலாக்கு போய் அவனை கஷ்டப்பட்டு காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரான்? அப்போ இவன் நிறைய பேர் இதே மாதிரி சபித்து ஏவல் பண்ணி மந்திரவாதம் பண்ணி அநேகருடைய வாழ்க்கையை சீரழித்தவனாக இருந்திருக்கிறான். அதனால தான் அவனுக்கு கூலி கொடுத்து அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். இப்போது இதுக்கு முன்னாடி அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இதை பண்ணியிருக்கிறான். ஆனால் இந்த முறை 3 times he tried and he failed. கடைசியில் என்ன ஆயிருச்சு, இந்த மந்திரவாதம் பண்ணுற பிலேயாமுக்கு புத்தி வந்துருச்சு. அவன் என்ன நினைக்கிறான், அவனுக்கு புரிஞ்சிருச்சு கர்த்தர் அவங்க மேலே பிரியமாக இருக்கிறாரு, அவங்கள ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம்னு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய மெத்தட்ஸ் எல்லாம் விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறான் தெரியுமா, வனாந்தரத்தை நோக்கி பார்க்குறான். போட்டிருக்கு பாருங்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. ஆச்சரியமா இருக்கும். இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி கர்த்தர் பதிலுரை கொடுத்தார், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருந்திருக்கிறான். இப்போ தேவ ஆவியானவர் அவன் மேலே வந்து இறங்குறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இடத்துலையும் கூட நம்ம பார்க்கிறோம், தேவன் கிரியை செய்வார். அப்போ தேவ ஆவியானவர் வந்து யாரையும் பயன்படுத்துவார் என்பதை காண முடிகிறது. இங்கே ஒருவன் சத்துருவாக இருந்தாலும் கூட அவன் மூலமாக சில விஷயங்களை தேவன் அவனை ஒரு மவுத் பீஸாக பயன்படுத்தி சில விஷயங்களை சொல்றார். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் சொல்கிறான், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். இப்போ தேவ ஆவியானவர் வந்து இறங்கி பேசும் பொழுது அவர் பேசுவதாகவே அமைகிறது. இந்த மாதிரி சொல்றாரு. எவ்வளவு தேவன் வந்து அவங்களுடைய கூடாரத்தை குறித்து சொல்றார். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களின் மேல் பரவும். அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயர்வான், அவர்கள் ராஜ்யம் மேன்மையடையும். தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜனங்களை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள்.
சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றார். அப்போ இது ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன ஒரு வாக்குத்தத்தம். உன்னை ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். இதே வார்த்தைகளை ஆபிரகாமின் சந்ததியில வந்த யாக்கோபின் 12 குமாரர்களிலிருந்து வந்த இஸ்ரவேலர்களுக்கு அதே வார்த்தையை தேவன் கொடுக்கிறார். அப்ப என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் சுதந்திரித்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவரும் எடுத்து போட முடியாது. அதே நேரத்தில் இஸ்ரவேல் இடத்துல எந்த அக்கிரமமும் இல்லாத பொழுது இந்த மாதிரி ஒரு டிவினேஷன் பண்ணுறவன், ஒரு மந்திரவாதம் பண்ணுறவனால் எதுவும் செய்ய முடியலை என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் முயற்சி செய்த 3 இடங்களையும் ஒரு ஷார்ட்டாக ஒரு டேபிளில் இங்கே கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் நின்று சபிக்க முயற்சி செய்த இடம், ஆனால் கர்த்தர் அதை எப்படி தடுத்தார் என்பதை பார்க்கிறோம். இப்போ மந்திரத்தால் மாயத்தால் செய்ய முடியாததை தந்திரத்தினால பிலேயாம் செய்து முடிச்சிட்டான். ஸோ தெரிஞ்சிருச்சு கர்த்தர் வந்து அவங்க மேலே பிரியமாக இருக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அவங்கக்கிட்ட அக்கிரமம் இல்லை. அக்கிரமம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அப்போ அவங்கக்கிட்ட அக்கிரமம் இருந்தால் கர்த்தர் வந்து நிச்சயமாக அவங்கள என்ன செய்ய மாட்டார், பாதுகாக்க மாட்டார் என்று புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவன் என்ன செய்கிறான்? ஒரு தந்திரமான ஒரு காரியத்தை செய்கிறான். அது எங்கே கொடுக்கப்பட்டிருக்கு? வெளிப்படுத்தல்ல கர்த்தர் சொல்கிறாரு, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இதில் ஒரு ஆச்சரியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணாகமம் 23, 24 இந்த அதிகாரங்கள்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, பிலேயாம் இஸ்ரவேலரை கவிழ்த்து போடும்படி செய்த மந்திரவாதமும் அதற்கான முயற்சியும் எழுதப்பட்டிருக்கும். அதே மாதிரி இஸ்ரவேலர்கள் பாவம் பண்ணினதும் எண்ணாகமம் 25 எழுதப்பட்டிருக்கும். அதற்கு தேவன் கொடுத்த தண்டனையும் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இது எப்படி நடந்துச்சுங்கிற விஷயம் எழுதப்பட்டிருக்காது. அது எங்கே எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? வெளிப்படுத்தல்ல எழுதப்பட்டிருக்கு. இப்போ நான் ஆச்சரியமாக அதை யோசித்து பார்க்குறேன், ஏன் அந்த மாதிரி தேவன் அங்கே கொடுக்காம வெளிப்படுத்தல கொடுக்குறாரு? அப்போது நிறைய பேர் இந்த வசனத்தை எடுத்து மிஸ்கோட் பண்ணி இது பழைய ஏற்பாடு, இது கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தேவன் தான் நம் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதைத்தான் வெளிப்படுத்தல எழுதுறார். ஏன்னா திவ்ய வாசகனாகிய யோவான் கண்டது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண்கிறாரு. இயேசு ஆண்டவர் அவருக்கு சொன்ன விஷயங்கள் தான் இவை. அப்போ பாருங்க, இயேசு ஆண்டவர் சொல்றாரு, அந்த நாளில் இந்த மாதிரி ஒரு தந்திரத்தை அவன் செஞ்சான். அது என்ன தந்திரம் தெரியுமா?
இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அவன் அவங்களுடைய தெய்வங்களுக்கு படைச்ச அந்த படையல் உணவை சாப்பிட்றதுக்கு இன்வைட் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டான். அவங்களும் ஒரு சோஷியல் ஈவெண்ட்டு தானே, இது என்ன ஒரு விஷயமா, சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக போவோம், அவங்க தெய்வங்களுக்கு படைச்சா என்ன, நம்ம வந்து அதை பிலீவ் பண்ணல, சும்மா நம்ம போய் சாப்பிட்டு வருவோம், ஒரு ஃப்ரெண்ட்லி ஜெஸ்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனேயே அவன் என்ன பண்ணுறான், அவங்க பெண்களோடு வேசித்தனம் பண்ணும்படி செஞ்சிட்டான். அப்போ ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது பாருங்க. எப்போ when we make a small compromise to subject to food subjected to idolatry, விக்கிரகங்களுக்கு படைத்த உணவை புசித்த உடனேயே வேசித்தனத்துக்கான ஒரு வழி அங்கே திறந்து விட்டது. இப்படித்தான் சாத்தா என்ன செய்கிறான், கர்த்தருடைய பிள்ளைகள் கரைப்பட்டு போகும்படியா செக்யூலர் பீப்புளோட மிக்ஸ் பண்ண வைக்கிறான். God wants us to be separated and God wants us to clearly make a divide between what is acceptable to us, what is not acceptable to us. So இது இன்றைக்கும் நடக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரெடிஷ்னலாக சில நடக்கக்கூடிய கிறிஸ்தவங்கிற போர்வையில் நடக்கக்கூடிய சில ஃபெஸ்டிவல்ஸ் வந்து ஒரு களியாட்டு போல் நிறைய செக்யூலராக அது மாறி போயிருக்குது. உதாரணம் நிறைய அதை பற்றி நிறைய சொல்ல முடியும், but I don't want to go into the details. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவ பக்தி என்கிற போர்வையில் பாவத்துக்கு மறைமுகமாக லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா, அதை கிருபை என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தேவன் கிருபையை எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு, இனிமேல் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆகையினால நீங்கள் வந்து எப்படி வேணால் வாழலாம்னு சொல்லக்கூடிய ஒரு ஹைப்பர் கிரேஸ் கூட்டம் ஒரு பக்கம். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க மனசுக்கு பிடிச்சதை செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதனை. அவங்க பாவத்துக்கான சென்சிட்டிவிட்டியை எடுத்துருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வேதத்திலிருந்து போதித்து பாவத்தை பாவம் என்று கண்டனம் பண்ணுறவங்களை வந்து அவங்களாம் ரொம்ப லீகலிஸ்ட்டு, அவங்க ரொம்ப இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, இயல்பான வாழ்க்கைக்கு பொருந்தாத விஷயங்களை பேசுவாங்க, பைபிளில் சொல்லியிருக்கிற வசனங்கள்லாம் அதை அன்னைக்கு சொல்லப்பட்டது, இன்னைக்கு அதெல்லாம் அப்ளிகபிள் கிடையாதுன்னு எதையாவது சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளை இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றுவாங்க. சோஷியல் எக்கனாமிக்கல் ட்ரெண்ட் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணி அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி அந்த யூஸ் பண்ணுற வார்த்தையை கேட்குறவங்க என்ன செஞ்சிருவாங்க, பாவத்துக்குள்ளே போயிடுவாங்க. இதைத்தான் தேவன் அங்கே ஒரு எச்சரிப்பாக கொடுக்கிறார். கொடுத்துட்டு அன்னைக்கு நடந்த விளைவு என்ன தெரியுமா? எண்ணாகமம் 25 சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்து பண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேலர் மேல் தேவனுடைய கோபம் மூண்டது.
ஸோ இதுக்கு முன்பு மந்திரத்தில் இதைத்தான் சாதிக்கணும்னு நினச்சான். அவங்க தேவனே அவங்களை அழித்து போட வேண்டும் என்று தான் பார்த்தான். ஆனால் அது நடக்கலை. ஏன்னா கர்த்தர் அவங்களோடு இருந்தார். ஆனால் இப்போது அவங்க பாவம் செய்த உடனே அவங்க என்ன செய்து விட்டாங்க? தேவனுடைய கிருபையை அவங்க இழந்து போகிறாங்க. இந்த இடத்துல அவர்கள் பாவம் செய்ததினாலே அவர்கள் மீது கொடிய ஆக்கினை வந்தது. அப்போ இன்றும் சாத்தானுக்கு இருக்கிற ஒரே வழிமுறை இதுதான். கர்த்தருடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களை கரைப்படுத்துவது. அப்படி கரைப்படுத்துவதற்கு அவன் என்ன செய்வான்? நமக்கு முன்பு ஒரு இடரலையோ ஒரு தடுக்கலையோ கொண்டு வந்து போடுவான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து எனக்கு பழைய மாம்சத்தில் நான் ஒரு பாவத்துக்கு அடிமையாக இருந்தேன்னு சொன்னால், இப்போது கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நீ உன் கண் பாவத்தில் வேலை செஞ்சால் அதை பிடுங்கி விடு, இல்லது கை பாவம் செய்தோன்னா அதை எடுத்து போடுன்னு சொல்லி ரேடிக்கலாக ஆக்ஷன் எடுத்து அதுலேருந்து நீங்கி இருக்க சொல்கிறார். ஆனால் அதற்கான இடரலான சூழ்நிலை வருகிற பொழுதும் நான் என்ன செய்யணும்? The moment I identify a danger, immediately I must respond in a holy, righteous manner to take it out. இந்த மாதிரி நம்ம கவனமாக செய்யணும் என்பதை இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஆபத்துகள் இருக்குது. ஆமென். ஓகே, இந்த இன்னைக்கு தியானித்த வசனங்கள்லேருந்து உங்களுடைய தாட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Anything you identify in this verse.